So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put
தெரிஞ்ச விஷயம் இது வரைக்கும் தமிழில் இருந்து தான் உலகத்தின் முதல் மொழி தமிழ் சொல்லி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. தமிழில் இருந்தால் தெலுங்கு போச்சு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழில் இருந்தால் மலையாளம் உருவானதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழில் இருந்தால் கன்னடம் உருவாச்சுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வரலாறுன்னு நாங்கள் நம்பிட்டு நம்புகிறோம். கன்னடம் வேறு தமிழ் வேறுனா ஓகே, எங்கள் ஆர்குமெண்ட்டு பண்ண மாட்டாங்க. நாங்கள் எங்கள் நம்பிக்கை சொல்கிறோம். கன்னடத்துக்கும் தமிழ் சம்மந்தம் இல்லை. அவங்களுக்கு புரியாதுல தான் மேட்ரு. சரி, இந்த இந்த படத்தை கதைக்கு வருவான். கைமேரா ஆ அப்புறம் இல்லை இல்லை நாலு மனிதர் மனிதரோட அணுக்களோடு மிருகத்தோட அணுக்களை சேர்ந்தா சேர்த்துட்டா மனிதன் எப்படி மிருகமாகிறான்? இங்கே எங்கெங்க மனுஷங்க இருக்காங்க, இங்கெங்க மனுஷங்க இருக்காங்க. நூத்துல தொண்ணூறு பேர் மிருகமாக தான் இருக்கோம். அப்ப ஏற்கனவே மிருகமாக தான் இருக்கும். இதுல வேற நீங்க மிருகத்தோட அணுக்களை சேர்த்தீங்கன்னா என்னதான் அந்த நாடு இப்படி உருப்படும்? ஏற்கனவே சாத்தான் குளத்துல பார்த்துட்டோம். அங்கே லாக்அப் மட்டும் நடந்துச்சு. அங்கே ஏற்றிப்பாங்க போல இருக்கு. அடிச்சு அடிச்சு கொண்டாங்கல்ல, அவங்க உடம்புல மிருகத்தோட ஏற்றிருப்பாங்க போல இருக்கு. இப்போ திருப்போனோம், கொண்டு விட்டாங்க, அடிச்சே கொண்டு விட்டாங்க. அவங்க நகை திருடானா திருடலையா, அந்த அந்த பொண்ணு கொடுத்தது பொய் புகாரா இல்லை உண்மையா, அதெல்லாம் அடுத்த விஷயம். அதெல்லாம் வந்து விசாரணை வரும். என்னதான் இருக்கட்டுங்க, அடிச்ச கொண்டுட்டாங்கல்ல, அது மனுஷனா இருக்க முடியும்? எப்படி மனுஷனா இருக்க முடியாம? அது மிருகங்கள். ஆனால் சினிமாக்காரங்க யாராவது எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு அந்த ஸ்டில் கிடைச்சா போதும், அதான் எனக்கு தேசிய பிரச்சனை. அது தேசிய பிரச்சனை. உலகத்துல யாருமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்காரன் மட்டும் தண்ணி அடிச்ச மாதிரியும் அவ்வளோ ஃபோக்கஸ் ஆயிரும். நடிகர் ஸ்ரீகாந்த் போதை பழக்கத்துக்குள்ள இருந்திருக்காரு. ஓகே, அதெல்லாம் அது தவறு தான், அது தவறு. கைது பண்ணது சரி, விசாரிச்சது சரி. ஒரே ஒரு கேள்விதான். ஆனால் ஒரு நடிகர் ஒரு போதை பழக்கத்துக்கு போதை இருந்திருக்காருன்னு ஒரே காரணத்துக்காக ஒரு தீவிரவாதி மாதிரி, ஒரு பயங்கரவாதி மாதிரி அவங்களோட கூட அரெஸ்ட் பண்ணல, ஜீப்பில் ஏத்தனதுல இருந்து காரில் கொண்டு போறது இருந்து, அதுக்கு நான் நியாயப்படுத்தலை. கொஞ்சம் உஷாரா இருக்கணும், நம்ம கொஞ்சம் உதாரணமா இருக்கணும். நம்ம இந்த மாதிரி தப்புல மாட்டினா நம்மளை தேச துரோகி மாதிரி காட்டிடுவாங்க, இந்த உலகம் காட்டிடும் சினிமாக்காரனை மட்டும். ஆனா தேச துரோகம் பண்ணாலும் அப்படி காட்டாது. இந்த சின்ன சின்ன தவறு பண்ணவங்கள தேச துரோகம் பண்ண அளவுக்கு நம்மளை காட்டிடும். அதனால சினிமாக்காரன் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இதுல காட்டுறது படம் தான். இதுல பெண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க. இது கதாபாத்திரம் பார்த்துட்டு மறந்துடணும். இதே இது ஒரு ஒரு நடிகை வந்து எங்கேயாவது பப்ளிக் தம் அடிச்சு ஒரு சில் கடை கேட்டால் முடிஞ்சு, அவ்வளோதான். ஒரு மாதத்துக்கு வச்சு செஞ்சுடுவோம்.
அது மாதிரி இந்த இந்த கைமேராங்கிறது சயின்டிஸ்ட்டாக சொல்கிறீங்க, நிறைய அந்த சமூக வலைதளங்களையும் இந்த மாதிரி மிருகங்கள் இருக்காங்க சொல்ல வரேன். மிருகங்கள் இருக்காங்க, வன்மம் கக்குறது. ஒரு படத்தை பார்க்காமலே எப்படி இருக்குன்னு தெரியாமலே அதை ஓ- அதை ஓச்சிறது. இது ஒரு நோய் இருக்கு இப்போ வந்திருக்கு. இப்போ ரோல் பண்ணுறது, இவங்களுக்கு பிடிக்கலன்னா மக்களுக்கு பிடிக்கலன்னு நினச்சி வச்சுருது. இவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், மக்களுக்கே பிடிக்கக்கூடாங்கிற அளவுக்கு ரோ ரோல் பண்ணுறது. இது ஒரு மிருகம் தான். இந்த இதுக்குள்ளே போய் இன்னும் இன்னொரு இதை நம்ம சேர்த்து வச்சுங்களேன், ஓ யாரும் படமே எடுக்க முடியாது, ரிலீஸே பண்ண முடியாது, அந்தளவுக்கு ஆயிரும். நம்ம இயக்குனர் மாணிக் ஜெய் புது முயற்சி. நான் இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட் யாரும் பண்ணதில்லை. ஒரு புது முயற்சி. இந்த முயற்சி அஹ், வெற்றி அடையணும். வெற்றி அடையணும்னா அதுக்காக நீங்கள் மனுஷனுக்கு போய் மிருகத்தோடு சேர்த்து <laughs> வெற்றி அடைக்காது. என்ன, மனிதர்களுக்குள்ள நல்ல ஆத்மாக்களோட அணுக்களை சே- சேர்ப்போம் கொஞ்சம். அந்த மாதிரி அடுத்து ஒரு படம் எடுங்க. நன்றி, வணக்கம்.